நம் இதயங்களை தயாரித்த பின் இன்று நாம் ஒவ்வொன்றாக கூடியுள்ளோம். இதனால் நம் ஆண்டவருடைய பாஸ்கா மறை நிகழ்வை, அதாவது ஆண்டவருடைய திருப்பாடுகளையும் உயிர்ப்பையும் உலகளாவிய திரு அவையோடு சேர்ந்து அறிவிக்கிறோம். இப்பாஸ்கா மறை நிகழ்வை நிறைவேற்றவே அவர் தம் நகரான எருசலேமுக்குள் நுழைந்தார். எனவே மீட்பு அளிக்கும் இந்த நிகழ்வை நாம் முழு நம்பிக்கையுடனும் இறை பற்றுடனும் நினைவில் கொண்டு ஆண்டவரை பின் செல்வோம். அவருடைய அருளினால் சிலுவையின் பங்கேற்பாளர்களாக மாறி அவருடைய உயிர்ப்பிலும் வாழ்விலும் நாம் பங்கு பெறுவோமாக. மன்றாடுவோமாக. என்றென்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, இக்குருத்தோலைகளை உமது ஆசியால் புனிதப்படுத்தியருளும். அதனால் கிறிஸ்து அரசரை அக்களிப்புடன் பின்பற்றும் நாங்கள் அவர் வழியாக நிலையான எருசலேமுக்குள் வந்து சேர ஆற்றல் பெறுவோமாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாகவே உம்மை மன்றாடுகிறோம்.
பழகிட்டார். வளர்க்க வளர்க்க இன்னும் அப்படியே இருக்கு. குப்புற படுத்துக்கிட்டே கிடக்குறாரு.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 21, இறைவசனங்கள் 1 முதல் 11 முடிய.
இயேசு தம் சீடரோடு எருசலேமை நெருங்கிச் சென்று ஒலிவ மலை அருகிலிருந்த பெத்பகு என்னும் ஊரை அடைந்தபோது இரு சீடர்களை அனுப்பி, நீங்கள் உங்களுக்கு எதிரே இருக்கும் ஊருக்குள் செல்லுங்கள். சென்றவுடனே அங்கே கட்டி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு கழுதையையும் அதனோடு ஒரு குட்டியையும் காண்பீர்கள். அவற்றை அவிழ்த்து என்னிடம் கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம் ஏதேனும் சொன்னால் இவை ஆண்டவருக்கு தேவை என சொல்லுங்கள். உடனே அவர் அவற்றை அனுப்பிவிடுவார் என்றார். மகள் சீயோனிடம் சொல்லுங்கள், இதோ உன் அரசர் உன்னிடம் வருகிறார். அவர் எளிமையுள்ளவர், கழுதையின் மேல் ஏறி வருகிறார், கழுதை குட்டியின் மேல் அமர்ந்து வருகிறார் என்று இறைவாக்கினர் உரைத்தது நிறைவேற இவ்வாறு நிகழ்ந்தது. சீடர்கள் போய் இயேசு தங்களுக்கு பணித்தபடியே செய்தார்கள். அவர்கள் கழுதையையும் குட்டியையும் ஓட்டி கொண்டு வந்து அவற்றின் மேல் தங்கள் மேலுடைகளை போட்டு இயேசுவை அமரச் செய்தார்கள். பெருந்திரளான மக்கள் தங்கள் மேலுடைகளை வழியில் விரித்தார்கள். வேறு சிலர் மரங்களிலிருந்து கிளைகளை வெட்டி வழியில் பரப்பினர். அவருக்கு முன்னேயும் பின்னேயும் சென்ற கூட்டத்தினர், தாவீதின் மகனுக்கு ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர், உன்னதத்தில் ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தனர். அவர் எருசலேமுக்குள் சென்றபோது நகரம் முழுவதும் பரபரப்படைய, இவர் யார் என்னும் கேள்வி எழுந்தது. அதற்கு கூட்டத்தினர், இவர் இறைவாக்கினர் இயேசு, கலிலேயாவில் உள்ள நாசரேத்தைச் சேர்ந்தவர் என்று பதில் அளித்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
உமக்கு புகழ்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசுவை புகழ்ந்து ஆர்ப்பரித்த மக்கள் திரளை போன்று நாமும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து இந்த பவனியை பின்பற்றிச் செல்வோம்.
ஆயிரக்கணக்கான வருடங்களா எம் ஆண்டவரே உம்மை எதிர்பார்த்தோம். இஸ்ராயேல் ஜனங்களை ஆள வரும் எம் இயேசு இரட்சகரே எழுந்தருளும். ஓசானா தாவீதின் புதல்வா, ஓசானா ஓசானா ஓசானா.
மாமரி வயிற்றினில் பிறந்தவரே, மாமுனி சூசை கரங்களில் வளர்ந்தவரே, மானிட குலத்தினில் உதித்தவரே, எம் மன்னவரே எழுந்தருள்வீரே. ஓசானா தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா. தாவீது அரசரே புத்திரரே, ஓர் தெய்வீக மொழியோடு வந்தவரே, தர்மயன புகழ் அடைந்தவரே, எம் தேவனே தேவனே வருவீரே. ஓசானா, தாவீதின் புதல்வா. ஓசானா, ஓசானா, ஓசானா. அற்புத யோர்தானில் தீட்சை பெற்றீர், மாமரும் தபோதனரோ புகழப் பெற்றீர். ஆலயங்களை திறந்து விட்டீர், உம் ஆதி பிதாவிலும் பரவி விட்டீர்.
ஓசானா, தாவீதின் புதல்வா. ஓசானா, ஓசானா, ஓசானா.
கானா திருமணத்திற்கு அழைக்கப்பட்டீர்.
கலங்கி
இரக்கப்பட்டீர்.
தாவீதின்
புகழ்வா. புண்ணியங்கள் புகழ்ந்தீர் அருள்மொழிகள். பக்தியில் சேர்த்தீர் பல சீடர்கள் மாபவனியோடு படைத்தவரே. ஓசானா, தாவீதின் புதல்வா.
ஓசானா, ஓசானா, ஓசானா. குருடர் அநேகர் ஒளி பெற்றார், மூடம் கூன் செவிடர் பலர் சுகம் பெற்றார், குஷ்டரோகிகள் நலம் பெற்றார். எம் கடவுளே, எம்மோடே வாரும் என்றீர். ஓசானா, தாவீதின் புதல்வா. ஓசானா, ஓசானா, ஓசானா. மரித்தவர்கள் பலர் உயிர் பெற்றார். ஒரு மனம் உடைந்த விதவை மனமடைந்தார். மரி மகதலேனே சகோதரன் பெற்றார். எம் மனுக்குலம் ரட்சிக்க வந்தவரே. ஓசானா,
தாவீதின் புதல்வா. ஓசானா, ஓசானா, ஓசானா.
யூதேய நாட்டினில் புகழ் பெற்றீர், எம் யூதராஜன் என்ன மொழி பெற்றீர். எருசலேம் நகர்தனில் களிப்பூட்டி, எம் இயேசு அரசனை அரசாள்வீர்.
ஓசானா, தாவீதின் புதல்வா. ஓசானா, ஓசானா, ஓசானா.
பாவிகளை தேடி வந்தவரே, எம் பாவங்கள் பொறுக்க வல்லவரே. பாடுகள் பட்டு உழைத்தவரே, எம்
ஓசானா.
சினிமா பாட்டை படிக்கிறாங்க, இதை படிக்க மாட்டேங்கிறாங்களா? படிங்களடா.
ஓசானா புவனியில் புரிந்தீர் புண்ணியங்கள் எம் கோத்தியில் புகுத்தீர் அருள்மொழிகள் மத்தியில் சேர்த்தீர் பல சீரர்கள் மா பவனியோடு படைத்தவரே, ஓசானா தாவீதின் புதல்வா.
ஓசானா, ஓசானா, ஓசானா.
குருடர் அநேகர் ஒளி பெற்றார், மூடம் போல் செவிடர் பலர் சுகம் பெற்றார். குஷ்டரோகிகள் நலம் பெற்றார். எம் கடவுளே, எம்மானை வாருகின்றீர். ஓசானா தாவீதின் புதல்வா.